அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Nadhi Isai கேட்போம். திருமதி அனுராதா ரமணன் அவர்கள் எழுதிய இந்த ரிஷிக்கு சபிக்கத் தெரியாது என்கிற சிறுகதையை தான் இன்னைக்கு நீங்க கேட்க போறீங்க. வாங்க கதைக்குள்ள போலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. இந்த ரிஷிக்கு சபிக்க தெரியாது. குழம்பிய மனசு இன்னும் தெளியவில்லை ருக்குவுக்கு. பரசு ஊரை விட்டு கிளம்பினால் ஒழிய இந்த அவஸ்தைக்கு நிவர்த்தி கிடைக்காது போல. கல்யாணமானதிலிருந்து இந்த 6 வருஷங்களாக அவள் சலனம் இல்லாமல் தான் இருந்தாள். 18 வயதில் கல்யாணம், 20 வயதில் ராமுவும் 22இல் வைதேகியும் பிறந்தாகிவிட்டது. சௌக்கியத்துக்கு குறைச்சல் இல்லை. ஓஹோ என்கிற படாடோப வாழ்க்கை இல்லாவிட்டாலும் பசி பட்டினி இல்லை. 2 கட்டு வீடு, கிராமத்து வீடுகளுக்கே உரிய ஆரோக்கியமும் நிகுநிகுப்பும் துளியும் குறையாமல் வீடு, வாசல், தோட்டம், மாட்டுக்கொட்டல், அதில் கழுக் முழுக்கென்று துள்ளித் திரியும் சீமை கன்று, குட்டையாய் ஆகிருதியாய் இளஞ்சிவப்பில் பசு, மணிமணியாய் 2 குழந்தைகள், எதிலும் குறைச்சல் இல்லை. வாசல் திண்ணையில் கரி மூட்டையை சாய்த்து வைத்தாற் போல அமர்ந்திருக்கும் அசட்டு சுப்புனிதான் அவள் கழுத்தில் தாலி கட்டிய மனிதர் என்பதை தவிர, தாலி கழுத்தில் ஏறும் வரையில் இந்த உண்மையை ஜீரணம் பண்ண சற்று பயமாகத்தான் இருந்தது. ஏனெனில் இதே சுப்புனியை அவளுமே மற்றவர்களுடன் சேர்ந்து கேலி செய்திருக்கிறாள். ஏய் ஏய் சுப்புனி, ஓட்டு மேல நரி, உன் மூக்கு மேல கறி, இருந்தா இருந்துட்டு போகட்டும், நீ அந்தாண்ட போடி, போகலன்னா என்ன செய்வ? உங்க அப்பன் எங்க வீட்டு கணக்கு பிள்ளை, நாளையிலிருந்து வேலைக்கு வர வேண்டாம்னு சொல்லிடுவேன். இவர் பெரிய துரை, இவர் சொல்றதான் வீட்டுல கேட்க போறாங்களாக்கும். 14 வயது ருக்கு தன்னை விடவும் 16 வயது மூத்தவனான சுப்புனியை கேலி செய்துவிட்டு பின்னங்கால் பிடரியில் பட ஓடுவாள். இத்தனையையும் புன்னகையுடன் ரசித்தபடி எதிர்வீட்டு ஜன்னல் வழியே பரசு பார்த்து கொண்டிருப்பான். இந்த ருக்குவிடம் அவனுக்கு அலாதி பிரேமை உண்டு. அப்பொழுது அவனுக்கு வயசு 18. பக்கத்து டவுனில் இருந்த காலேஜில் படித்துக் கொண்டிருந்தான். சுப்புனியை காட்டிலும் வசதியான பெருந்தனக்கார வாழ்க்கை, கொஞ்சம் உல்லாசி, படிப்பை தவிர மற்ற எல்லாமே பிடிக்கும். குடும்பமும் இந்த படாடோபத்தை ரொம்பவும் விரும்பும். ருக்குவின் 16 வயசில் பரசு ஒரே ஒரு முறை அவளை நேரிட கேட்டிருக்கிறான், நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா? திக்கென்றாகிவிட்டது ருக்குவுக்கு. அந்த கணத்தில் வெட்கம் முகத்தில் குங்குமமாய் அப்ப ஒரே ஓட்டமாய் ஓடிவிட்டாள். அவன் விளையாட்டாய் கேட்டானோ வேண்டுமென்றேதான் கேட்டானோ, இதற்கு பிறகு இவளது மனதில் பெரிய சாம்ராஜ்யமே உருவாகிவிட்டது. எல்லாம் ஓரிரண்டு வருஷங்களுக்குத்தான்.
பரசு வெளிநாட்டுக்கு போய் மேற்படிப்பை தொடரத் தொடங்கியதும் இந்த கற்பனைகளுக்கு அர்த்தமே இல்லாமல் போய்விட்டது. ருக்குவின் அப்பா பெண்டாட்டியின் பிடுங்கல் தாழாமல் 7-8 தடவை பரசுவின் வீட்டுப்படியேறி தன் பெண்ணின் கல்யாண விஷயமாய் பேசி தலையை தொங்க போட்டுக்கொண்டு திரும்பிவிட்டார். மலைக்கும் மடுவுக்கும் ஏணி வச்சு பார்த்தாலும் எட்டாது. அவ நிலைமை என்ன, அந்தஸ்து என்ன? பெரிய பணக்காரர், பண்ணையார், மிராசுதாரர் வீட்டு வரன்கள் எல்லாம் வர்றது. ஆசைக்கும் ஒரு அளவு வேணும். அவதான் குழந்தை ஏதோ சொல்றாள்னா உனக்கு எங்க போச்சு புத்தி? கணவரின் எரிச்சல் மிகுந்த வார்த்தைகளில் முகம் சுருங்கி போன ருக்குவின் தாய் மகளை ரகசியமாய் கடைந்து கொண்டாள். விளையாட்டு பிள்ளை, போகிற போக்குல ஏதோ வளரிட்டான். நீ சொன்னியேன்னு நானும் போய் அந்த மனுஷன் கிட்ட சொல்லி மடி நிறைய வாங்கி கட்டின்றதுதான் மிச்சம். சமத்து பொண்ணா அப்பா சொல்றவனை கல்யாணம் பண்ணிண்டு பதவிச குடுத்தனம் பண்ணு, அம்மா பட்டென்று சொல்லிவிட்டாள். ஆனால் பரசுவை தன் இதயத்திலிருந்து நகர்த்த அவள் மிகவும் சிரமப்பட்டாள். நகர்த்தும் வரையில்தான் சிரமம். அதற்கு பின் அவளும் இந்த வாழ்க்கையை அனுசரித்துக் கொண்டு போக பழகிவிட்டாள். 18 வயதில் அவள் அப்பாவின் தகுதிக்கும் அந்தஸ்துக்கும் ஏற்ற மாதிரியான வரன்கள் வராமல் இல்லை. கோவில் குருக்களின் இரண்டாவது பிள்ளை மேலை தெரு ராமமூர்த்தி, ஜோசியரின் மருமான் தலைமை சமையற்காரன் சாம்பு, டவுன் ஸ்கூலில் வாத்தியாராக இருக்கும் 45 வயது மார்க்கபந்து. இதில் சூப்பர் ஸ்டாராக ருக்குவின் அப்பாவுக்கு தோன்றியது அசட்டு சுப்புனிதான். கருப்பு, 34 வயசு, கனத்த சரீரம், எடுப்பான முன் 2 பற்கள், கொஞ்சம் சாய்த்த பார்வை, எதை பேசலாம் எதை பேசக்கூடாது என்கிற பேதம் தெரியாத குழந்தைத்தனம், படிப்பு வாசனையற்ற பாமரத்தனம் மிகுந்த வார்த்தைகள். இந்த சில குறைகளை தவிர சுப்புனி நல்லவரன்தான். ருக்குவை ஆயுசுக்கும் சாப்பாடு துணிக்கு பஞ்சமில்லாமல் வைத்துக் கொள்ளக்கூடியவன். கொத்து சாவியை பெண்டாட்டி கையில் கொடுத்துவிட்டு மடி நிறைய பச்சரிசியை முடிந்து கொண்டு போய் உட்கார்ந்து விடுவான். வேளா வேளைக்கு சாப்பிட கூப்பிட்டால் எழுந்து போவான். வாசல்ல என்ன வச்சிருக்கு? ருக்கு முணுமுணுத்தால் மேல் துண்டால் முதுகை ராவிக்கொண்டே தயங்கி தயங்கி நிற்பான். ருக்குவுக்கு என்ன வேணும்? ஒன்னும் வேணாம், வெளியில வெயில் காந்துறது, பேசாம உள்நடையில் படுங்கோ. உள்ள படுத்த தூக்கம் வரலடி இருக்கோ, ஒரே புழுக்கமா இருக்காப்புல இருக்கு. சரி படுக்க வேணாம், ஏதாவது புஸ்தகத்தை எடுத்து வச்சுட்டு படிங்கோ. அது வந்து ருக்கு, எனக்குமே ஏதாவது புஸ்தகத்தை கையில வச்சுண்டு உக்காரணும்னு தான் ஆசை. படிக்கலான்னு ஆரம்பிச்ச உடனே தூக்கம் வந்துடுறது. என்ன செய்யறது? அவள் அவனை இழுத்து பிடித்துதான் வீட்டுக்குள் நிறுத்தி வைக்க வேண்டும். இல்லாவிட்டால் அக்கம் பக்கத்து வீட்டு திண்ணைகளில் நடக்கும் சீட்டு கச்சேரிகளை வாய் மலர அண்ணார்ந்த பார்வையுடன் கவனிக்கப் போய்விடுவான். எதிர்வீட்டு தாழ்வாரத்தில் நாலனாவுக்கு கூப்பாடு போடும் காய்கறிக்காரியின் வசைமொழிகளை காதில் குச்சியை விட்டு குடைந்தபடியே ஒருவித சுவாரஸ்யத்துடன் பார்த்து கொண்டிருப்பான். இது எதுவும் இல்லாவிட்டால் 4 வீடு தள்ளி இருக்கும் கங்காய்பாய் வீட்டு அப்பள கச்சேரியின் நடுவில் பிடித்து வைத்த பிள்ளையார் மாதிரி உட்கார்ந்திருப்பான். இவள்தான் வீடு வீடாக இவனை தேடி போய் அழைத்து வர வேண்டும். மற்றபடி இவனால் இதுவரையில் எந்தவித தொந்தரவும் இல்லை. புருஷன்காரன் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற அனாவசிய கற்பனைகளை எல்லாம் மனசுக்குள் ஓட விடாமல் மேலெழுந்த வாரியாக பார்த்தாள். இவள் சந்தோஷமாகத்தான் இருக்கிறாள், அல்லது சந்தோஷமாக இருப்பது போல தனக்குள் ஒரு பாவனையை பண்ணி கொண்டிருந்தாள். பரசு வெளிநாட்டிலிருந்து பிறந்த மண்ணில் காலடி பதிக்கும் வரை முன்பு இருந்ததை விடவும் பரசு பளபளப்பாகவும் நாகரீகமாகவும் மாறிவிட்டிருந்தான். சின்ன வயசில் இருந்ததை விடவும் இப்பொழுது கலகலப்பு ஒருபடி அதிகமாய். ஏ என்ன ருக்கு, சௌக்கியமா? திண்ணையில் சுப்புனி உட்கார்ந்திருக்கும் பொழுதே காவேரியிலிருந்து ஈரப்புடவையும் தண்ணீர் குடமுமாய் வந்திருந்த ருக்குவை பளிச்சென்று கேட்டான். கொஞ்சம் அதிர்ந்து போய்விட்டாள் அவள். அது என்ன இத்தனை சிவப்பும் ஆகிருதியும் எங்கிருந்து வந்தது? ஐயோ, சித்த முன்னாடி காவேரி கரையில நின்னுண்டு அடிவானத்தை பார்த்தப்போ செக்கச்ச வேல்னு தங்க தாம்பாள மாதிரி சூரியன் குபுக்குன்னு கிளம்பித்தே, அது மாதிரி நான் வந்து நிக்கிறான். நெஞ்சுக்குள் சிட்டுக்குருவிகள் சிறகடிக்கிறது. எத்தனையோ பேச வேண்டும் போல் இருந்தாலும் சட்டென பேச்சு வரவில்லை. அவன் கேட்ட கேள்விக்கு உம்மென தலையாட்டி விட்டு நகருகிறாள். இதற்கு பின் ஒரு நாளில் முக்கால்வாசி பொழுது பரசு சுப்புனியின் வீட்டு திண்ணையிலேயே பழியாய் கிடக்கிறான். இத்தனைக்கும் சுப்புனிக்கும் அவனுக்கும் பிரமாதமான சிநேகிதம் ஒன்றுமில்லை. சுப்புனி இவனை விடவும் 10 வயது மூத்தவன். வயசில் மட்டும்தான் மூத்தவனை தவிர மனசில் குழந்தைதான். கை நிறைய பச்சரிசி அள்ளி வாயில் போட்டபடி இவனை வரவேற்பான் சுப்புனி. வாடா வா, இன்னும் இந்த அரிசி மல்ற பழக்கத்தை நீ விடலையா சுப்புனி? எப்படிரா 10 வயசுல இருந்து மெல்றேன். ருக்கு உனக்கு நல்ல டிஃபனா செஞ்சு போடுறது இல்லையா? அது பாட்டுக்கு அது, இது பாட்டுக்கு இது. ஆமா, நீ ஏன்டா இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல? எதுக்கு டிஃபன் செஞ்சு போடவா? எல்லா பொண்களுக்குமே ருக்கு மாதிரி ருசியா சமைக்க தெரிஞ்சிருக்குமா சுப்புனி? இவன் இப்படி சொல்லும் பொழுது கூடத்தில் தூணோடு சாய்ந்து உட்கார்ந்திருக்கும் ருக்குவின் நெஞ்சு ஒரு முறை ஏறி இறங்கும். இவன் வீட்டுல சம்மதிக்கலங்கிறதுக்காக நான் அவசரப்பட்டுட்டேனோ? அதுக்கென்ன, பிள்ளையா பெத்தவா அந்த மாதிரி கராரும் கண்டிப்புமா பேசுவா. பிள்ளை ஊர்ல இருந்து வந்து நான் இவளதான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஒத்த கால நின்றிருந்தா பெத்தவாளால என்ன செஞ்சிருக்க முடியும்? அப்படி என்ன நேக்கு வயசாயிடுத்து இப்போ? 24 வயசெல்லாம் ஒரு வயசா? தாசில்தார் வீட்டு சுஷீலாக்கு 25 வயசுக்கு மேல ஆறுது. இன்னும் கல்யாணம் ஆகாம ஆஞ்சநேயர் கோயில பிரதட்சணம் பண்ணிட்டு இருக்கா. இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து பார்த்திருக்கலாமோ? சாதாரணமாய் மேலெழுந்த வாரியாய் பார்க்கும் பொழுது இந்த மாதிரி நினைப்புகள் எல்லா பெண்களுக்கும் ஆயுசில் ஒரு முறையாவது வந்து போகும் என்று தோன்றினாலும் ருக்குவை கொஞ்சம் அதிகமாக பாதித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். தோட்டமும் நிலமும் மாடும் கன்றும் வீட்டு சாவி கொத்தும் இத்தனை நாள் அவள் மனசுக்குள் நிம்மதியை தோற்றுவித்த மாதிரி இப்பொழுது தோற்றுவிக்கவில்லை. கையும் கண்ணும் வழக்கமான காரியங்களில் தன்னிச்சைக்கு ஈடுபட்டிருந்தாலும் மனசு மாத்திரம் பரசுவையே சுற்றி சுற்றி, சேச்ச, இது தப்பில்லையோ? மகா பாவம் இல்லையோ? தப்புதான், பாவந்தான். அதற்காக இதயத்தை கட்டி போட முடியவில்லையே. அவனாலும் என்னை மறக்க முடியவில்லையோ? இல்லாவிட்டால் ஊரில் இருக்கிற அத்தனை பேரையும் விட்டுட்டு இந்த வீட்டு வாசல்ல, அதுவும் இந்த மனுஷரோட என்ன பேச்சு வேண்டி கிடக்கு அவனுக்கு?
அவளால் தனக்கு சொந்தமான அந்த வீட்டுக்குள் முன் மாதிரி சுலபமாய் வளைய வர முடிவதில்லை. திடீரென அந்நியமாகி போனார் போல ஒருவித உணர்வு. புழக்கடையில் கட்டியுள்ள சீமை பசுவின் ஹங்காரம் எரிச்சலை உண்டு பண்ணுவதாய், கன்றுக்குட்டியின் கழுத்து மணியோசை கூட அவளது கற்பனைகளுக்கு இடையூறாய், முற்றமும் தாழ்வாரமுமாய் கண்ணாடி போல மழுமழவென ஜொலிக்கும் வீட்டை பெருக்கி மொழுகுவதே அலுப்பூட்டுவதாய். ச்ச, இது என்ன வாழ்க்கை? இந்த வயசுக்குள்ள 2 குழந்தைகள் வேறையா? நிஜமாவே பரசுவ கல்யாணம் பண்ணிக்கிறவ ரொம்ப கொடுத்து வச்சவ. இத்தனை நினைப்புகளும் அவளை மிகவும் பாதிக்க காரணமில்லாமல் கணவன் குழந்தைகளிடம் எரிந்து விழுகிறாள். நாவில் வரக்கூடாத வார்த்தைகள் எல்லாம் விளையாடுகிறது. பாழா போன குடும்பத்துக்கு உழைச்சி கொட்டுறதே பிழப்பா போயிடுத்து. 24 வயசுக்குள்ள அழுத்து சலிச்சு கிழக்குழம் போட்டுண்டாச்சு. இப்படி ஒரு இடத்துல என்ன கொண்டு போய் கொடுத்ததுக்கு பேசாம பாழும் கிணத்துல தள்ளி இருக்கலாம் எங்க அப்பா. எதையும் பொருட்படுத்தாத சுப்புணிக்கு கூட இதில் ரொம்ப வருத்தம். பரசுவிடம் ஒரு முறை ஆதங்கத்துடன் சொல்லிக் கொண்டிருக்கிறான். இந்த பொம்மநாட்டிகளுக்கு திடீர் திடீர்னு கோபம் வந்துடுறது. கோச்சுக்கிறவா ஏன் எதுக்குன்னு சொல்லிட்டு கோச்சுக்கப்படாதோ? பரசு உட்கார்ந்த நிலையிலிருந்து மாறாமல் தலையை மட்டும் திருப்பி ருக்கு இருந்த பக்கம் பார்க்கிறான். ருக்குவின் முகம் தெரியவில்லை. தரையை பார்க்க தலையை குனிந்திருக்கிறாள். அன்று பகல் சுப்புனி காடாந்தகாரமாய் திண்ணையில் உறங்கிக் கொண்டிருக்கும் சமயத்தில் பரசு திடுதிடுவென உள்ளே நுழைகிறான். ருக்கு ஒரு மனப்பலகையை தலைக்கு உயரமாய் வைத்துக்கொண்டு தாழ்வாரத்தில் படுத்திருந்தவள் கூடத்தில் நிழலாடக் கண்டு விருட்டென எழுந்து உட்காருகிறாள். இவனை எப்படி வரவேற்பது? வா என்றா வாங்கோ என்றா? அவள் மலைத்து உட்கார்ந்திருந்த பொழுதே அவள் சற்றும் எதிர்பாராத விதமாய் அவன் அவளது கையை பிடித்து முத்தமிட கூசி போய்விட்டாள் ருக்கு. நெஞ்சுக்குள் இன்னதென்று சொல்ல முடியாத அருவருப்பு. அவன் பிடியிலிருந்த கையை வெடுக்கென உதறிக் கொள்கிறாள். ஐயோ, என்ன இது? இவனை நினைச்சுத்தானே இந்த மனசு இவ்வளவு அங்காலாய்ப்புப்பட்டது. இப்ப இவனோட ஸ்பரிசமே நெருப்பு துண்டாயிருக்கே. ஏன்? கண்கள் பணிக்க அவள் கதி கலங்கி நின்ற போதே திண்ணையிலிருந்து சுப்புனியின் குரல், ருக்கோ! அதைத் தொடர்ந்து அவனே உள்ளே வந்துவிட்டான். எதிரும் புதிருமாய் ருக்குவும் பரசும் நிற்கும் காட்சி. ஒரு கணம் மலைத்து போனாலும் உடனே தன்னை சுதாரித்துக் கொண்டு விட்டான். ஏண்டா பரசு, எப்ப வந்த நீ? இப்பதான். என்னை எழுப்பக்கூடாதோ? சரியான தாகம். ருக்குவை கேட்டு, அட அசடு, இதுல என்னடா தயக்கம்? தாகம்னா நேரே சமயக்கட்டுல போய் ஜலத்தை மொண்டு குடிக்க வேண்டியதுதானே. அவளை எதுக்கு எழுப்பின? அது வந்து ருக்கு ஏதோ பொறியில் சிக்கிய முயல் போல மிரள மிரள விழித்தபடி சொல்ல முயற்சிக்க சுப்புனி பெரிதாக சிரிக்கிறான். வந்தாவது போயாவது. ஏண்டா பரசு, ஒரு டம்ளர் தண்ணீருக்கு ருக்குவை எழுப்பணுமா? அவளே 2 நாளா உடம்பு சரியில்லாம இருக்கா. இல்லைன்னா என்கிட்டையும் குழந்தைகள் கிட்டையும் இப்படி எரிஞ்சு விழமாட்டாடா. அவளே அசந்து அதிசயமா தூங்குறா.
மெனக்கெட்டு எழுப்பறையே, அதுக்குத்தான் கோச்சுண்டேன். அவன் வலுக்கட்டாயமாக அவளை படுத்துக் கொள்ளச் சொல்லிவிட்டு தண்ணீர் எடுத்து வர சமையல் அறையை நோக்கி நடக்க பரசு இவளை தயக்கத்துடன் ஒரு பார்வை பார்த்துவிட்டு மெல்ல நகருகிறான். அன்றிரவு ருக்கு அழைக்காமலேயே கூடத்து ஊஞ்சலில் வந்து அமருகிறான் சுப்புனி. அவள் விடி விளக்கை ஏற்றிக் கொண்டிருந்தாள். ருக்கு, அவன் கரகரப்பான குரலில் அழைக்க அவள் திரும்பி பாராமல் சுவரை பார்த்தபடியே நிற்கிறாள். அவன் எழுந்து போய் அவளது தோளை தொட சட்டென விலகி போய் நிற்க ருக்குவின் முகத்தை கவனித்த சுப்புனி பதறி போய்விட்டான். ஐயோ, ஏன் அழற ருக்கு? மத்தியானம் பரசு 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 தடால்னு என் கையை பிடிச்சிட்டான். இத பாருங்கோ, என்ன அப்படி பாக்காதீங்கோ. அந்த நிமிஷத்துல நேக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அசடு, இதுக்காகவா அழற? எனக்கு உன்னை பத்தி தெரியாதா? ஏதோ மேல்நாட்டு மோகத்துல இருக்கிறவன், அவன் இருக்கிற தேசத்துல இதெல்லாம் சகஜமா இருக்கும். இதெல்லாம் பெருசா எடுத்துக்கலாமோ? இல்ல அது வந்து போரும். நிஜமாவே நீ குழந்தை தாண்டி. அவனை பத்தி எனக்கு பெருசா ஒன்னும் தெரியலனாலும் உன்னை பத்தி நேக்கு நன்னா தெரியும். நான் ஒன்னும் ஜமதக்னி ரிஷி இல்ல. மேலே பறந்த கந்தர்வ குமாரர்களை பார்த்த பாவத்துக்காக பிள்ளையை விட்டு பெண்டாட்டிய வெட்ட சொன்னதுக்கு. ருக்கு விழிகள் விரிய கணவனையே கண்கொட்டாமல் பார்க்கிறாள். என்ன பாக்குற? இவனுக்கு ஏதுடா இந்த இதிகாசமெல்லாம் தெரிஞ்சிருக்குன்னு தானே பாக்குற? பரசு மாதிரி தலகாணி தலகாணியா இங்கிலீஷ் புஸ்தகம்லாம் நேக்கு படிக்க தெரியாதுதான். ஆனா தினமும் கோயில்ல நடக்கிற பாகவதத்தை கேக்குறேனே. இதை சொன்னவன் சாவதானமாய் ஊஞ்சல் பலகையிலே மல்லாந்து படிக்கிறான். ஒரு கையில் விசிறி தன்னிச்சையில் ஆடிக்கொண்டிருக்கிறது. சற்று நேரத்தில் அவன் விடும் குரட்டை சத்தத்தில் கூடமே அதிர்கிறது. ருக்கு தூங்கவில்லை. முழங்காலை ஒரு சேர கட்டியபடி தரையில் அமர்ந்து அவன் மேருமலை போன்ற வயிறு ஏறி இறங்குவதையே பார்த்து கொண்டிருக்கிறாள். இவன் அஷடா சமத்தா எதுவானா என்ன? இந்த பரசுவை விடவும் அந்த காலத்து ரிஷி ஜமதக்னியை விடவும் உயர்ந்தவன்தான். இரவு 2 மணிக்கு மேல் ருக்கு மளமளவென எழுந்து போய் நடுமுற்றத்தில் பெரிய கங்காளத்து தண்ணீரை மொண்டு தலையில் அடுத்தடுத்து ஊற்றிக்கொள்கிறாள். ஈரப்புடவையை மாற்றவும் மனசில்லாதவளாய் அப்படியே பூஜை அலமாரியின் எதிரில் கை குவித்து நிற்கிறாள்.
திருமதி அனுராதா ரமணன் அவர்கள் எழுதிய இந்த கதை இதயம் பேசுகிறது புத்தகத்தில் 1984ஆம் ஆண்டு வெளிவந்திருக்கிறது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.